தஞ்சாவூர்னாலே நிறைய பேத்துக்கு தெரியுது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோயில் தான். அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த இடமும் இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மேலும் இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு real hero YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெரிய கோயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு கிலோமீட்டரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சரஸ்வதி மகால் அமைஞ்சிருக்கு. இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின்லேருந்து வரவங்களுக்கு நூறுரூவாயும் இந்தியாவுக்குள்ள உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயும் வாங்குறாங்க. அதேமாதிரி நீங்கள் கேமரா யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஐம்பது ரூபாயும் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு நூறுரூவாயும் வாங்குறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வச்சு நீங்கள் எல்லா இடத்தையும் பார்த்துடலாம், ஒரே இடத்த தவிர. அந்த இடத்த வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன் எந்த இடம்னு. அதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக டிக்கெட் வாங்கணும். அதேமாரி நீங்கள் கேமரா யூஸ் பண்ணணுன்னா அதுக்கு தனியாக டிக்கெட் வாங்கணும். என்னடா சரஸ்வதி நூலகம்னு சொல்லிட்டு தர்பார் மகாலுக்குள்ளே போகிறேன்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, சரஸ்வதி மகாலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைப்ரரியில் வந்து மொபைல் கேமரா எதுக்குமே அலௌடு கிடையாது. நீங்கள் பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு தேட்டர் இருக்குது. அதில் வந்து தஞ்சாவூரோட சுற்றி உள்ள எல்லாரோட சிறப்பும் சொல்லுவாங்க. அதேமாதிரி தஞ்சாவூரில் உள்ள சுற்றுலா தலங்களை பற்றியும் சொல்லுவாங்க. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் கேமரா எதுக்குமே வந்து அலௌடு கிடையாது. நீங்கள் வேணால் பார்த்துட்டு வரலாம். அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த சரஸ்வதி மகால்லேருந்து லெஃப்ட் சைடில் நீங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த தர்பார் மண்டபம் போகிற வழி இருக்குது. கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த தர்பார் மண்டபம் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பிரமிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த காலத்திலே இதெல்லாம் வந்து எப்படி தான் இப்படி கட்டினாங்கன்னே தெரியல, அவ்வளோ யோசிக்க வச்சுட்டாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பெயிண்டிங்கு, அவங்க செஞ்சுருக்க சிலைங்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். இந்த தர்பார் மகாலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அங்கே இருந்த சிலையெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. நம்ம இந்த தர்பார் மஹாலை மட்டும் தான் இப்போதைக்கு பார்க்க முடியும், வேறு அந்த இடத்துல வேறு எதுவுமே பார்க்க முடியாது. இந்த தர்பார் மஹாலை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து வெளியில் திரும்ப வந்துட்டு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த சரஸ்வதி மகாலுக்கு வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடில் வந்து ஒரு ரேம்பு மாரி ஏறும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடம் இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு. அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளே பத்தாது, அவ்வளோ சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் இங்கே சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா காலையில் சீக்கிரமாக போயிருங்க. பத்து மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் பத்து மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தர்பார் மகாலை தவிர பாக்கி இடத்த நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் கூட பத்தாது. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஏரியா, அவ்வளோ கிளை நேமோட நிறைய சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. அதேமாதிரி அந்தந்த நாட்டில் யூஸ் பண்ண காயின் இதெல்லாமே நிறையா வச்சுருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா காலையிலேயே பத்து மணிக்குள்ளெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி கிளம்பி போயிருங்க. லைப்ரரிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேட்டர் இருக்கும். அந்த தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஷோ போடுவாங்க. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர் வந்து எப்படி அந்த பெரிய கோயில் கட்டினாங்க, ஓலைச்சுவடிகள்லாம் வந்து எப்படி எழுத்துக்கள் மாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் உள்ள மெயினான சுற்றுலாத்தலங்கள் எப்படி போகணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த ஷோவை மறந்துடாம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒன் ஹவருக்கு வந்து ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோ போடுவாங்க. காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறசி பத்தரை மணிக்கு ஷோ ஸ்டார்ட் ஆகும். பத்தரை அடுத்து பதினொன்றரை பன்னெண்டரை இப்படி one hour to one hour வந்து பார்த்திங்கன்னா ஷோவை கண்டினியூ பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த லைப்ரரி வீடியோ எப்படியாவது நான் எடுத்து போட பார்க்குறேன். அப்படி முடியலைன்னா யூடியூப்பில் யாராவது பழைய வீடியோ போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதோட முழு வீடியோவும் நம்ம real hero YouTube சேனலில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப போய் பாருங்கள்.